Oscar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து இஸ்லாமியர்களின் புனித தினமான ஈகை திருநாள், ரம்ஜான், ரமலான், ஈகை திருநாள், ஈத் முபாரக் என்ன வேணால் சொல்லிக்கலாம். இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் இருக்கிற இஸ்லாமியர்கள் அனைவரும் வந்து ஈகை திருநாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து oscar தொலைக்காட்சி சார்பாக முதல்ல வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, ஓகேப்பா, இன்றைக்கி என்ன ரம்ஜான் அன்னைக்கு என்னப்பா வந்திருக்க அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு பசங்கிட்ட போய் சுதந்திர தினம் வந்து எதுக்குப்பா நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னம்னா, ஸ்கூலில் சாக்லேட் கொடுக்குறது கொண்டாடுறேன் அப்படிம்பாங்க. இன்றைக்கி ரம்ஜான் வந்து பாதி அப்படி தான் இருக்குது. என்ன அப்படின்னம்னா, நீங்கள் எதுக்கு ரம்ஜான் கொண்டாடுறீங்க? என் முஸ்லீம் ஃப்ரெண்டு இருக்கான், அவன் பக்கெட்டில் பிரியாணி தருவான், அதை வாங்கி சாப்பிட்றதுக்காண்டி கொண்டாடுறோன்னு சொல்கிற கூட்டம் வந்து நிறையா இருக்குது. அதை பற்றி ரம்ஜான் வந்து எதுக்காக கொண்டாடுறோம், அதில் இருக்கிற சிறப்புகள் என்ன? இந்த ரம்ஜான் மட்டும் இல்லை, எந்த மதம் நீங்கள் எடுத்தீங்கனாலுமே ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு மரபு இருக்குது. அதன் வழியாக தான் அந்த பண்டிகைகள் கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அது நிறைய கருத்துக்களையும் வந்து நமக்கு சொல்லும். ஸோ அப்படி ரம்ஜானில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, அது எதனால் கொண்டாடப்படுது, எதுக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதை கடைபிடிக்கிறாங்க, எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது ரம்ஜான், ரமலான் பண்டிகை வந்து அது வந்து ஒரு அரேபிய வார்த்தை தான். அதுக்கான மீனிங் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரம்ஜான் வந்து எந்த மாதம்னா, அரேபிய மொழி நாள்காட்டியில் 9வது மாதம் வந்து ரமலான் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் நோன்பு வைத்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முகமது நபி இருக்கார்ல, அவருக்கு வந்து குரானை வெளிப்படுத்திய மாதத்தை நினைவு கூறும் மாதமாக இந்த ரமலான் மாதம் கடைபிடிக்கப்படுது. அதனால தான் வந்து நோன்பு வைக்கிறாங்க. வேறு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வைக்கிறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை அந்த ஒரு மாத காலம் வந்து நோன்பு வைப்பாங்க. இது வந்து இந்த நோன்பு அப்படிங்கிறது வந்து இஸ்லாம் மதத்தில் ஒரு முக்கியமான பங்கு. என்ன அப்படின்னம்னா, இஸ்லாம் மதத்துக்கு ஒரு 5 தூண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 5 கட்டளைகள் இருக்குது. அந்த 5ல் வந்து முக்கியமான ஒன்று வந்து இந்த ரமலான். மிச்சம் 5 என்னென்னு நான் மொத்தமாக அது லைனாக சொல்கிறேன். அதாவது அந்த 5 கட்டளைகள் என்ன அப்படின்னம்னா, முதல்ல இருக்கிறதே வந்து நோன்பு தான் இருக்குது. நோன்பு ஒவ்வொரு இஸ்லாமியனும் கண்டிப்பாக நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஒரே கடவுள் நம்பிக்கை. அதாவது ஒரு கடவுள் தான் அந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும், அல்லாஹ் ஒருவனே இறைவன் அப்படிங்கிறது. மூணாவது என்ன அப்படின்னம்னா தொழுகை. அதாவது ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் ஒரு நாளைக்கு 3 வேளையும் தொழுவாங்க. அது மூணாவது இடத்துல இருக்குது. நாலாவது வந்து ஜஹாத், அதாவது ஜஹாத். அதுக்கப்புறம் அஞ்சாவது வந்து ஹஜ். இதெல்லாம் வந்து தெரியும் உங்களுக்கு. தெரியலை அப்படின்னம்னா நீங்களே போய் தேடி பாருங்கள். அதை நான் பற்றி சொன்னோம்னா அதுக்கு தனியாக வீடியோ போடணும், அதையும் போடுறேன். இந்த 5 நம்பிக்கையில் முதல்ல இருக்கிறதே வந்து நோன்பு தான். இந்த நோன்பு வந்து ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நிலாவோட பிறைக்காட்சி தெரிகிறதன் அடிப்படையிலையும் ஹைதீஸ்களில் தொகுக்கப்பட்ட வாழ்க்கை வரலாற்றின் அடிப்படையிலும் 29 முதல் 30 நாட்களுக்கு வந்து இந்த நோன்புங்கிற டைம் பீரியட் வந்து வைக்கிறாங்க. ரம்ஜான் அப்படிங்கிறது வந்து ரமலான் அப்படிங்கிறது வந்து ஒரு அரேபிய மொழி. அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னம்னா, அதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது. என்ன அப்படின்னம்னா ரபீதா அல்லது ஹர்ரமத் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனிங் என்னம்னா வெப்பத்தன்மை, அதாவது வெப்பத்தை வெளிப்படுத்துறது இல்லைன்னா உணர்த்தன்மை அப்படிங்கிற பொருளும் இருக்குது. சரி, ஓகே, எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி இருக்கும். இந்த நோன்பு இப்போ எல்லாருமே இப்போ தீபாவளியாக இருக்கட்டும், கிறிஸ்துமஸ் ஓகே, எல்லாருக்குமே இப்போ ஒரு கேள்வி இருக்கும். ரம்ஜான் வந்து எப்போ இருந்து இந்த நோன்பு இதெல்லாம் வந்து எப்போ இருந்து கடைபிடிக்கப்படுது அப்படின்னு. இப்போ எல்லா மதத்துலேயும் அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இப்போ தீபாவளி அப்படின்னம்னா அது எப்போ இருந்து நம்ம கொண்டாடிட்டுருக்கோம், கிறிஸ்துமஸ் அப்படின்னம்னா அது எப்போ இருந்து கொண்டாடுறோங்கிற மாதிரி இந்த ரம்ஜானுக்குமே வந்து ஒரு வரலாறு இருக்குது. என்ன அப்படின்னம்னா கிபி 624, அதாவது கிபி 624ஆம் ஆண்டு நம்ம முகமது நபி வந்து மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்து இடம்பெயர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வருடத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற நோன்பு வந்து கடைபிடிச்சிருக்காங்க. அது எதனால் அப்படின்னம்னா அவர் 22, அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கிபி 622 வந்து மக்காலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்றாரு. அங்கே இந்த 2 வருட காலம் இதுக்கு முன்னாடி வந்து நோன்பு வைக்கிறதுங்கிறது வந்து மாதத்தில் வந்து 3 நாள் வைப்பாங்க. அதன்படி வருடத்திற்கு 36 நாட்கள் வந்து நோன்புங்கிறது மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மொதல் நாளே வச்சுட்டு அடுத்த நாள் வந்து சூரியன் மறைந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த நோன்பு திறக்கணும். அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருந்தது. பட் இந்த 1624 கிபி அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து ஒரு வழக்கமான நடைமுறைக்கு குரான்லேயே வந்து எழுதப்பட்டு ஒரு எப்படி சொல்கிறது கட்டாயமாக்கப்பட்டதுனே சொல்லலாம். சரி, ஓகேப்பா, இப்போ இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து நோன்பு வச்சே ஆகணுமா கண்டிப்பாக அப்படின்னா, அதுக்குமே வந்து இஸ்லாமில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். இப்போ சப்போஸ் எனக்கு முடியாது, நான் ரொம்ப வந்து வயசாயிருச்சு எனக்கு, இல்லை வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னம்னா நான் எப்படி நோன்பு வைக்கலாம் அப்படின்னா, அதுக்குமே வந்து அங்கே இஸ்லாமில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் அப்படி நோன்பு வைக்கலை அப்படின்னா அந்த நாள் ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இஸ்லாமில் முக்கியமாக கடைபிடிச்சிட்ருக்காங்க. அது இன்னுமே பண்ணிகிட்ருக்காங்க. வேறு இதில் என்ன சிறப்பு அப்படின்னம்னா, இப்போ நோன்பு, இந்த நோன்பெல்லாம் முடிஞ்சு ரம்ஜான் பெருநாள் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது வந்து எதுக்குன்னா இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டுவதற்கு கொண்டாடப்படும் ஒரு புனிதமான ஒரு பண்டிகை தான் ரம்ஜான் அப்படிங்கிறது இஸ்லாமியர்களோட மிகப்பெரிய நம்பிக்கையாகவே இருக்குது. அது அப்படி தான். ஏன்னா இஸ்லாமியர் தோழர்கள், நம்ம இளைய தளபதி கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், இந்த இந்தியாவில் வந்து முஸ்லீம் இல்லாத ஒரு இந்துவை கூட நீ பார்க்க முடியாது. கண்டிப்பாக எனக்கு 4 பேர் இருக்காங்க. பிரியாணி மத்தியானம் மணி இப்போ தான் ஒரு 11:30 ஆகுது, கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பிரியாணி பார்சல் வெயிட் பண்ணுவோம். இன்னொன்று சொல்கிறாங்க, இஸ்லாம் வந்து ஒரு மார்க்கம் மட்டும் கிடையாது, அது ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இஸ்லாமில் இந்த குரானில் வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், ஒரு மனிதன் வந்து எப்படி ஒரு தொகுக்கப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வாழணுங்கிறதுக்கு எல்லா விஷயமும் குரானில் இருக்கும். இது வந்து எல்லா புனித நூல்கள்லையுமே வந்து அந்த விஷயம் இருக்கும். பைபிளாக இருக்கட்டும், நம்ம பகவத்கீதையாக இருக்கட்டும், நம்ம குரானாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை எல்லாருமே வந்து கடைபிடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோடய விருப்பம். இது வந்து இந்த மாதம் இப்போ ரம்ஜான் மாதத்தில் வந்து என்ன அப்படின்னா, இன்னொரு இஸ்லாமியர்கள் வந்து இன்னும் என்ன நம்புகிறாங்க அப்படின்னா, அது சொர்க்கவாசல் திறக்கப்படும் நேரம். அதாவது இந்த நரகவாசல் மூடி சொர்க்கவாசல் திறக்கப்படுறது, இந்த சாத்தான்கள்லாம் வந்து கட்டுக்குள்ளே வர்றது, வேறு வந்து அது இந்த நோன்பு வைக்கிறப்ப அந்த ஒரு மாத காலம் நோன்பு வச்சவங்க அடுத்து 11 மாதத்துக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கை. அப்படி சப்போஸ் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை இல்லை அப்படின்னா, நீ கடைசி வரைக்கும் நீ பண்ண ஒரு புனிதமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஒரு மாதம் நீ வந்து விரதம் இருந்து எதுவும் உணவு உண்ணாமல் நீ விரதம் இருந்தால் நீ வாழ்க்கையில் பண்ண ஒரு பெரிய புண்ணியங்கிறது வந்து அவங்களோட நம்பிக்கையாக இருக்குது. இந்த இஸ்லாம் இது எல்லாத்துக்குமே இப்போ நம்ம காலண்டர்லாம் வந்து தீபாவளி இந்த டேட்டு அரசினர் விடுமுறைன்னு நம்ம இருக்கும் பார்த்துருவோம். ஆனால் இந்த ரம்ஜான் மட்டும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறி மாறி வரும். அது ஏன் அப்படின்னம்னா, இந்த பிறை திரி வானத்தில் வந்து இந்த நிலவு பிறை தெரிகிறத பொறுத்து மாறும். முக்கியமாக வந்து இந்த அரபு கண்ட்ரியான சவுதி அரேபியா, பக்ரைனு, வேறு இது கட்டார், இங்கெல்லாம் வந்து முதல் நாளே தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னம்னா முதல் பிறை வந்து அங்கே தான் முதல்ல தெரியும். அது வந்து நம்ம புவியியலோட ஜாகிரஃபி படிச்சிங்கன்னா தெரியும். அந்த கணிப்புப்படி அங்கே முதல் நாள் தெரியும். அங்கே தெரிந்ததற்கு மறுநாள் வந்து இந்தியாவில் வந்து நமக்கு வந்து ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படும். இதுதான் வந்து இந்த வகுக்கப்பட்ட விதிகளின் மூலியமாக தான் வந்து ரமலான் பண்டிகை வந்து கொண்டாடிட்டு வராங்க வருஷம் வருஷம். இதுதான் வந்து இஸ்லாமியர்கள் இந்த நோன்பு வச்சு ரம்ஜான் கொண்டாடுறதுக்கான வழிமுறை. இது போக இஸ்லாமில் நிறைய இருக்குது. அதை பற்றி பேசணும்னா தனியாக ஒரு வீடியோ போடலாம். இந்த மக்கா மதீனாலாம் சொன்னேன், அதோட இந்த புராதன கதைகள்லாம் கேட்குறப்ப இன்னும் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், பிரமிப்பு ஊட்டும். ஸோ எல்லா மதங்களும் ஒன்று தான், எல்லா கடவுளும் ஒன்று தான். அதுதான் வந்து என்னோடய நம்பிக்கை. எனக்கு வந்து அல்லாஹ் வேறு, இயேசுநாதர் வேறு, நம்ம இந்து கடவுள்கள் சிவன், முருகன், விநாயகர் வேறு அப்படிங்கிறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே கடவுள் தான், எல்லோரும் ஒரே இனம் தான், எல்லோரும் ஒரே மதம் தான். ஸோ வந்து இந்த இனிய நாள், சிறப்பான நாளில் இஸ்லாமிய தோழர்கள் அனைவருக்கும் என்னோட சார்பாகவும் oscar tv சார்பாகவும் ஈத் முபாரக், பெருநாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக நல்லபடியாக கொண்டாடி செலிப்ரேட் பண்ணுங்கள். எல்லோரும் மறக்காமல் இருக்கிற இந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து பிரியாணி கொடுக்க மறந்துடாதீங்க. நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் பிரியாணிக்கு. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீராம் பத்மநாபன். நன்றி, வணக்கம்.
பிரியாணி வந்துருச்சு.
வந்துருச்சா? இந்த வந்துட்டேன்.